ध्यानम् चक्राकारं महत्तेजः तन्मध्ये परमेश्वरी जगन्माता जीवधात्री नारायणी परमेश्वरी व्यूहतेजोमयी ब्रह्मानन्दिनी हरिसुन्दरी।
அனைவருக்கும் வணக்கங்க. உங்கள் சக்திவேல் பேசுகிறேங்க. இன்றைய வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மலைகள் பொழியும் பொழுது மண் வாசனை வரும். பாருங்க, மலைகள் வந்து பொழிஞ்சிருக்கு. இந்த மலைகள் வந்து எங்கே பொழிஞ்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் ஈரா புதுப்பட்டி அப்படிங்கிறது போதமலை அடிவாரத்தில் தான் பயங்கரமான மலைகள் நேற்று வந்து பெஞ்சிருக்கு. இந்த மலைகள் பொழியறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு சரியான ஒரு மண் வாசனை வரும் பாருங்க, அப்படி அற்புதமாக இருக்கும். இந்த மண் வாசனை வந்து பட்டு நம்ம உடல் மேல நம்ம சுவாசிச்சோம் அப்படின்னா, நம்ம சுவாசிக்க சுவாசிக்க வந்து நமக்கு வந்து உடல் நோயை வந்து குணப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க பெரியவங்களாம் சொல்கிறாங்க. இந்த மண் வாசனை அப்படிங்கிறது இறைவன் கொடுத்த மழையும் மண் வாசனமும் வந்து இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த மழைகள் பொழியும் பொழுது, ஆரம்பத்திலேயே பொழியும் பொழுது அந்த மண் வாசனை பட்டுது அப்படின்னா, வாசனை வந்தது அப்படின்னா கண்டிப்பாக சுவாசிச்சிங்க அப்படின்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடல் நோயையும் குணப்படுத்தும் அப்படிங்கிறாங்க. ஒரு பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா மலைகள் பொழிஞ்சிக்கிட்டே இருக்குதுங்க. இன்னொரு பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா மலைகள் எல்லாம் தெரியுது பாருங்க. அது மலைகள் பொழிஞ்சதுக்கு பிற்பாடு எடுத்த வீடியோ, இது மழை பொழியும் போது எடுத்த வீடியோ. அப்படி இருக்கும்போது இந்த மலைகளே தெரியாத அளவுக்கு பயங்கரமான மலைகள் பொழிஞ்சு கொண்டு பேஞ்சுதுங்க. அப்படி ஒரு சூப்பரான ஒரு அழகான காட்சியாக இருந்தது. மலைகளே இல்லாத ஒரு எத்தனையோ பேர்கள் வந்து மழையே பெய்யல அப்படின்னு உக்கரத்துலேயும் ரொம்ப கொடுமையில் தவிழிக்கிற மக்கள்ல நிறைய பேர்த்த நாங்கள் பார்த்துருக்குறேன். அது மட்டும் இல்லை, நாங்களும் அப்படி தவிழிச்சுக்கிட்டு தான் இருந்தோம். இந்த மலைகள் பொழிஞ்ச உடனே அவ்வளோ ஒரு மண் வாசனையும் அப்படி ஒரு ஜிலுஜிலுப்பு வந்து அவ்வளோ ஒரு ஏசியில் இருந்த மாதிரி இருந்ததுங்க. இது எல்லாத்துக்குமே தெரியும் மழையை வந்து எத்தனை பேர்த்துக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுங்க. எனக்கு மழைனா ரொம்ப பிடிக்கும், மண் வாசனைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறீங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லிங்க்கை வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் குடும்பத்தில் நானும் ஒருத்தனாக நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்தோட அடுத்த வீடியோவில், அடுத்த ஒரு மூலிகை வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.